இப்போ வந்து மாவுமே நல்லா கொச்சி வெந்திருக்கும். சிக்கன் 65 மசாலா ஒரு ஸ்பூனு நம்மளை புரிஞ்சு பண்ணிக்கலாம். இல்லை தேவைப்பட்டால் அதில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. மணி 12:30, 12 மணிக்கு தான் வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் ரெண்டு பாவக்காயை கட் பண்ணி போட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் 65 மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ அதை எடுத்து எண்ணெயில் போட்டுட்ருக்கேன். இப்படி சிப்ஸ் மாதிரி 65 மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து இங்கே என்ன பண்ணிட்டேன், அதுக்குள்ளேனா வந்து ஒரு கை அளவு பருப்பு போட்டு, ஒரு புடி பருப்பு போட்டு, ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தது, அதை கட் பண்ணி போட்டு சாம்பார் பொடி போட்டு வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு வேக வச்சு கடைஞ்சிட்டு வெறுமனே தாளித்து கொட்டிருக்கேன் சாம்பார். அவ்வளோதான். நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய் சாம்பார், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சாம்பார் இல்லை, கத்திரிக்காய் கடையல் செஞ்சு சாம்பார். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு அதான் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரை ஆகட்டும். இங்கே வந்து சாதம் அரிசி கழுவி போட்டுட்டு தான் இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்தேன். இதே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் அரிசி மாவுக்கு பதில் முறுக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன், அதை தான் போட்டேன், பத்தலை. திரும்ப ஒரு ஸ்பூன் வந்து முறுக்கு மாவு அரைச்சி வச்சு இதில் போட்டுட்டேன். அடுத்து வந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். கிறிஸ்பியாக கொஞ்சம் வரணுங்கிறதுக்காக. என்ன எது எதையோ போடுறாங்களே நினைக்காதீங்க, நீங்கள் போட்டு தான் பாருங்களேன். அப்புறம் இதான் வேணும் அதான் வேணும்னு யோசிச்சு வெயிட் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. ஏற்கனவே ஒரு ஸ்பூனு முறுக்கு மாவு போட்டேன். முறுக்கு மாவு தான் போடணுன்றது இல்லை, நீங்கள் அரிசி மாவு சேர்க்கலாம். நான் என்கிட்ட முறுக்கு மாவு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா சில பேர் நினைக்கலாம் இல்லையே, அந்த மாதிரி நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். ஒன்றுமே தெரியாது, நல்லாயிருக்கும், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக. எள்ளெல்லாம் நான் போட்டு தான் அதில் வச்சுருக்கேன். போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாவக்காய் சிப்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. திருப்பி நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் முறுக்கு மாவு இல்லை அரிசி மாவு போடணும். நல்லாவே பாருங்கள், இவ்வளோ நல்லாயிருக்கு. மொறு மொறுன்னு சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சவுண்டு கேட்குதா? ரொம்ப சூப்பராக, சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்களும் நான் சொன்னேன் நல்லா செய்யுங்க. இது ரெண்டு பாவக்காய் 1/4 கிலோ, ஓகேங்களா? அடுத்து இங்கே ஒரு ஆல்ட்ரேஷன் வேலை. பானிபூரிக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன்னா அது சாப்பிட்டுட்டு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு உப்பு போட்டு வச்சு இருந்தது. நான் கம்மியாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டேன். பசங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காலி பண்ணியிருப்பேன். இந்த ஒரு உருளைக்கிழங்கு என்ன செய்யுதுன்னு தூக்கி போட்டலான்னு பார்த்தேன். அப்புறம் எதுக்கு பார்க்கணும், நல்லா தான் இருந்தது. ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தது தான் வேக வச்சது. அதை அப்படியே கொஞ்சமாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே சும்மா கொஞ்சம் அது ஃப்ரை ஆகட்டும்ட்டு இதில் வந்துட்டு கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் லைட்டாக, கொஞ்சமாக தனியா பவுடர், உப்பு அதிலே இருக்குது, தேவைப்பட்டால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். சும்மா அது ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அப்படியே பெரட்டி எடுத்துக்கிட்டோம், நல்லாயிருக்கும். அப்படியே பையனுக்கு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு வந்து லூஸ் மோஷன் வாமிட்டிங்காக இருக்கா 2 நாள். அதனால் எதுவுமே சாப்பிடல. இட்லி தான் கேட்டால், இட்லி ஊற்றி தரப்போகிறேன் மத்தியானம். இது வந்து என்னோடய பையன் டின்னர் பாக்ஸ் கொடுக்கவும் எனக்குமே தான் உருளைக்கிழங்கு அவனுக்கு கொடுத்துருவேன். இந்த மாதிரி எதுவுமே இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் மூளை அப்படியே தட்டி யோசிச்சிங்கன்னா அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்மளும் புரிஞ்சு பண்ணிக்கலாம். இல்லை தேவைப்பட்டால் அதில் சீரகத்தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் போடல எதுவும் இன்றைக்கி, எனக்கு என்னத்தை போடுறது அப்படியே விட்டுட்டேன். என்ன தான் வெறுமனே விட்டுடலாம் அப்படின்னு விட்டால் கூட மனசு கேட்காது. அதனால் நான் பீஸாவுக்கு சீசனிங் பவுடர் நானே பண்ணி வச்சுருக்கேன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் லைட்டாக தூவி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்குக்கு நல்லது தானே, அதில் ஓமாலாம் சேர்த்து லேசாக வெங்காயம்லாம் போடாதனால இப்போ அது தூவி விட்டு அவ்வளோதான். இந்த அவ்வளோதான் செவந்துருச்சு, எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பாருங்கள். இதே மாதிரி கூட நீங்கள் வேக வச்சு வறுக்கலாம். அடுத்து என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ இருந்தாலும் நமக்கு எதனா ஒன்று தேவை இல்லையா, அதனால் வாழை கருவாடு இருந்துச்சு, சின்ன சின்ன பீஸ் தான், அதை கழுவி போட்டேன். இதெல்லாம் எண்ணெயே இப்போ தான் ஊற்றுறேன். எண்ணெயில் தான் எல்லோரும் போடுவாங்க, நம்ம எல்லாத்தையும் மாற்றி தானே செய்வோம். எண்ணெய் ஊற்றி சிவக்க வச்சுட்டு செவந்த உடனே மிளகாத்தூள் போட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். அப்படியே சிம்மர்லேயே அது இருக்கட்டும். அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது, என்ன செய்யலாம் பார்க்கலாம். காலையில் வந்துட்டு இடியாப்பம் பண்ணியிருந்தேன். மாவு பிசைஞ்ச உடனே என் பொண்ணு இடியாப்பம் வேண்டாம்னு சொல்லிட்டா, அதனால் அதை அப்படியே வச்சுட்டேன். பால் எடுத்தோம், கொஞ்சம் இருக்குது, அவள் மட்டும் சாப்பிடல, நாங்கள் சாப்பிட்டோம். அது இருக்குது. பாலுக்காக ஒரு வேலை பார்க்க போகிறேன். இடியாப்பம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு கொஞ்சம் மாவை நிறுத்திட்டேன் ஒரு உருண்டை அளவுக்கு. இப்போ இங்கே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில், கொதிக்கட்டும் பார்க்கலாம். அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சு. இங்கே வந்து கருவாடு வறுக்கிறத என்ன பெருசாக காட்டுறாங்க இவங்கன்னு நினைக்க வேண்டாம். வந்து பிகினர்ஸ்க்காகவும் வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து சில பேருக்கு வந்து நசுக்க நசுக்க கருவாடு இருந்தால் வறுத்தா பிடிக்காது. நல்லா கிறிஸ்பியாக பிஸ்கெட் மாதிரி சாப்பிட பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி வாழை கருவாடை சூஸ் பண்ணுங்கள். அதுதான் இதுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இவ்வளோ இவ்வளோ மெல்லிசாக வெட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி முதல்ல இந்த மாதிரி நல்லா செவக்க கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா போடும்போது நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இங்கே வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாலே அதில் வந்து இந்த மாவெல்லாம் உருட்டி வச்சுருக்கேன். இந்த உருட்டினதை 2 போட்டுட்டேன் கொதிச்ச உடனே. இப்போ மீதியும் அது உள்ளே சேர்த்து விட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக தான் நீங்கள் உருட்டி போடணும், ஏன்னா அதில் வேகணும் இல்லையா. அது இது வந்து அரை வேக்காடு இருந்த மாவு, இடியாப்ப மாவு. இடியாப்ப மாவு மீதமாயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபியை நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸி. இதுக்காக மாவு பிசைஞ்சிட்டு இருக்க வேணாம். அதுக்குன்னே ஒரு உருண்டை எடுத்து வச்சிட்டிங்கனாலே போதும். 2 பேர் இருந்தால் அழகாக சாப்பிட்டுக்கலாம் அதில். ஓகேவா? இடியாப்பம் செய்கிறது அவ்வளோதான். கொஞ்சம் பாலுமே எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு மீந்துருச்சு, நான் செய்கிறேன். ஓகேவா? இது கொதிச்சுட்டு 5 நிமிஷம் கொதிச்சு வெந்து மேலே வரட்டும். இப்போ இதில் எப்பவும் போல் நம்ம காரம்லாம் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து மஞ்சள் பொடியே காணோம் எங்கள் வீட்டில். சரி ஓகே. மிளகாத்தூள் கொஞ்சமாக, தனியா பவுட்ரு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. உப்பு வேணால் போட்டுக்கோங்க. இது வந்து நான் கொஞ்சமாக தான் போடுறேன், காரம் அதிகம் வேண்டாம். நீங்கள் வேணால் இன்னும் கூட போட்டுக்கலாம். இந்த சூடாக இருக்கவே அப்படியே எண்ணெயில் போட்டு பெரட்டி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சை வாசனை போயிடும். மஞ்சள் தூள் எடுக்கணும் வேலைங்க. இப்போ இங்கே வந்து கருவாடு ரெடி ஆகிடுச்சிங்க பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இதை அப்படியே வச்சுட்டு இங்கே வந்து தேங்காய் பால் மீதமானதும் ஒரே ஒரு அளவுக்கு உருண்டை அளவுக்கு மாவை வச்சுட்டேன். தேங்காய் பால் அதிலே விட்டு நம்ம என்ன பண்ணிப்போம், தண்ணி வேணால் கூட ஊற்றிக்கோங்க, பரவாயில்ல.
நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வந்து நம்ம போட்ட அந்த உருண்டையெல்லாம் வெந்திருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். இப்போ கொஞ்சம் தண்ணியுமே சேர்த்து கரைச்சி அந்த மாவை வந்துட்டு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். அதுலேயே ஊற்றி விட்டுருவோம். இந்த மாவு வந்து பச்சை மாவு, அதுவுமே வேகணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்து வெந்து அந்த மாவுமே வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 25 கிராம் இருக்க மாதிரி. அதுவே அதிகம் தான். அது எனக்கு தான், நான் தான் சாப்பிட போகிறேன். அதனால ஒரு பாதி போட்டுக்கிறேன் உடச்சி. இப்போ வந்து மாவுமே நல்லா கொதிச்சு வெந்திருக்கும். இடித்த வெல்லம் ஒரு பிடி மூடுனா இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் இன்னும் சேர்த்துக்கோங்க, எனக்கு கொஞ்சமாக போதும். நான் ஒரு பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவும் அந்த உருட்டி போட்ட உருண்டையுமே வெந்திருக்கும். இப்போ அதுக்கப்புறம் வெந்த பிறகு தான் நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ ஏதோ சேர்த்துக்கோங்க. வெல்லம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது கொதிக்கட்டும். இப்போ அந்த வெல்லம் பச்சை வாசனை போகிற ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். போதும், பச்சை வாசனை கரைஞ்சி கொதிச்சா போதும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இப்போ நம்ம மீதமான தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் திருவி கூட சேர்த்துக்கலாம். நான் பால்லேயே தேங்காய் வந்து பால் எடுக்கும்போது ஏலக்காய் போட்டேன், அதனால ஏலக்காய் போடல. நீங்கள் போடலைன்னா ஏலக்காய் பொடியோ ஏலக்காவோ தட்டி போட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை. திக்காக தண்ணி தான் அதிகமாகுது. சரி, ஒரே ஒரு லேசாக கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து இங்கே நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பேசி என் பையன் மட்டும்தான். அதுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டு கொடுத்து விட்டுடலாம் நைட்டுக்குன்னு சொல்லிட்டு வேகட்டும். அப்படியே பொண்ணுக்குமே இந்த இட்லி தான் இருக்குது. தயிர் வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோதான், எடுத்து வச்சுருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். வந்து வெள்ளை சாதம் நிறையவே அடிச்சு வச்சுருக்கேன், என்னன்னு தெரியல. ஒரு கத்திரிக்காய் போட்டு நல்லா கடைஞ்சி துவரம் பருப்பு போட்டு அதில் வேக வச்சு கடைஞ்சி சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பாவக்காய் சிப்ஸ் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். அடுத்து இங்கே வாழை கருவாடு வந்துட்டு இது வரும். இது கேட்குதா சவுண்டு? நல்லா இருக்கும் மொறுமொறுன்னு. இங்கே ஒரு உருளைக்கிழங்கு வச்சா அதை போட்டுட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. போதும், என் பையனுக்கு தான் அது. அடுத்து கொஞ்சம் ரசம் இருக்குது. அடுத்து இங்கே அது பத்தாதுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி வேறு, பால் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. மோரம் இருக்குது, தயிரும் இருக்குது, எல்லாம் வந்து இங்கே இட்லி ஊற்றிருக்கேன். இட்லி வச்சு கட்டி கொடுக்கும்போது காட்டுறேன். கொஞ்சம் சாப்பாடு எனக்கு போட்டேன், கொஞ்சம் சாதம் சாம்பார் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கடைஞ்ச சாம்பார், கருவாடு தொக்கில் கொஞ்சமாக சாதம் பிசைஞ்சிட்டு 2 பீஸ் கருவாடு. ரொம்ப கருவாடு சாப்பிட மாட்டேன், வறுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பாவக்காய் சிப்ஸ் வச்சுருக்கேன். அப்புறமா தயிர் ரசம் இருக்குது. நான் இப்போ சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லுங்கள். Thank you friends, bye.